எல்லாரும் காந்தியை பற்றி எழுதுவோம், நேருவை பற்றி எழுதுவோம், பகத்சிங் பற்றி எழுதுவோம், சுபாஷ் சந்திர போஸ் பற்றி எழுதுவோம். அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கோமா, எழுதியிருக்கோமா? நான் அப்பாவி மாதிரி நாங்கள் மூணு பேர் உட்காந்துருந்தோம்னு சொன்னார். அவர் தெரிஞ்சுக்கிட்டு அப்பாவியாக உட்காந்துருக்காரு. நான் அம்பேத்கரை பற்றி எதுவுமே தெரியாத அப்பாவியாக உட்காந்துருக்கேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த நூல் உருவான கதை அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த புத்தகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஷாஜன் வந்து விகடனோட ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ இயர்ஸ் இருக்குமா, டூ இயர்ஸ் இருக்கும். நான் வந்து அம்பேத்கரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டது அவர்கிட்ட இருந்து தான். நான் தமிழ்நாட்டில் அம்பேத்கரை பற்றி அதிகம் படிச்சிருக்கிற ஒரு டாப் டென் ஒரு லிஸ்ட் எடுத்திங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு த்ரீக்குள்ளே நான் அவரை சொல்லுவேன். நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது தான் நிறைய. நான் அப்பாவி மாதிரி நாங்கள் மூணு பேர் உட்காந்துருந்தோம்னு சொன்னார். அவர் தெரிஞ்சுக்கிட்டு அப்பாவியாக உட்காந்துருக்காரு. நான் அம்பேத்கரை பற்றி எதுவுமே தெரியாத அப்பாவியாக உட்காந்துருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் செப்டம்பர்லன்னு நினைக்கிறேன், கலைஞர் நூற்றாண்டுக்காக விகடன்லேருந்து ஒரு கலைஞரும் விகடன்னு ஒரு புக்கு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் பேஜஸில் சிஎம் தான் அதை ரிலீஸ் பண்ணார். அந்த புக் ரிலீஸ் டைமில் தான் வந்து அந்த டைமில் ஸ்ட்ரைக்கான ஒரு யோசனை தான், கலைஞருக்கு ஒரு புக்கு பண்ணிட்டோம், அடுத்து யாருக்கு அப்படின்னு கேள்வி வந்தப்போ நம்ம வந்து அண்ணாவுக்கு நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு, பெரியார் பற்றி ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கு, தமிழில் அம்பேத்கர் பற்றி புக்கு வரலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த டைமில் வந்தது. ஆக்சுவலாக அங்கே எங்கள் ஜூனியர் விகடனில் நைன்டிஸ்க்கு முன்னாடியே எயிட்டி செவனோ எயிட்டி சிக்ஸோ நினைக்கிறேன், அந்த டைமில் வந்து உயர்ந்த மனிதர் அம்பேத்கர் அப்படின்ட்டு அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு தொடராக வந்தது, முப்பத்தி ரெண்டு வாரம். அதை எடுத்து ஒரு புத்தகமாக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்த வேலை தான் இது. அந்த தொடரை எடுத்தோம். அதை எடுத்த டைமில் தான் ஷாஜன் என்ன சொன்னார்னா, அது வந்து போதிய அளவு அதில் தகவல்கள் இல்லை அப்படின்னு சொல்லி ஷாஜன் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ரீசன் என்னென்னா, அதுக்கு நாங்கள் மட்டுமே காரணம் இல்லை. அம்பேத்கருடைய பல படைப்புகள், அவருடைய வாழ்க்கை குறிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவர் இறந்தப்புறம் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அதை எடுத்து வச்சுக்கிச்சு. மராத்திலையும் ஆங்கிலத்திலும் இருந்த நிறைய அவருடைய அவரை பற்றிய அவருடைய எந்த எழுத்தும் வந்து வெளிவரலை. அது வந்து எயிட்டி நைனுக்கு அப்புறம்தான் அந்த நூல்கள் எல்லாமே வெளிவருது. அதுக்கு முன்னாடி அம்பேத்கரை பற்றி எல்லாரும் அவங்க நினைவுகள்லேருந்து எழுதின விஷயங்கள் தான் பல லாங்குவேஜஸ்க்கு போச்சு. அப்படி தான் தமிழ்லேயும் அது வந்தது. அதனால் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறையோ அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறதோ அந்த தொகுப்புகள் வர வரைக்கும் வெளியே யாருக்குமே தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. அது நம்மோட தவறு கிடையாது. ஸோ அந்த டைமில் இப்படி ஒரு தொகுப்பு கொண்டு வரும்போது ரெண்டு விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். ஒன்று, அம்பேத்கரை பற்றி நிறைய மித்து கற்பனை கதைகள் இங்கே இருக்குது. அந்த எல்லா கற்பனை கதைகளையும் கிராக் பண்ணிட்டு உண்மைகள் என்ன அப்படிங்கிறத எழுதுறது தான் இந்த தொகுப்போட நோக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டோம். இன்னொரு விஷயம், அம்பேத்கரை பற்றி நான் இந்த தொகுப்பு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்க ட்ரை பண்ணேன்.
ரொம்ப கடினமான மொழி நடையில் நிறைய புத்தகங்கள் இருந்தால என்னால் படிக்க முடியல. ஆக்சுவலாக ஆங்கிலத்தில் ஈஸியாக படிக்க முடிஞ்சது, தமிழில் படிக்க முடியல. அதனால் நல்ல பத்திரிகை நடையில் எளிதாக எல்லாரும், ஏன்னா இன்றைக்கி வந்து தங்கிலீஷ் படிக்கிறவங்க தான் நிறைய பேர். அடுத்த ஜென்ரேஷனில் வந்து மு நம்ம கவிஞர்கள் எழுதுகிற நிறைய வார்த்தைகளே புரியாதவங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கும் புரியிற மாதிரி இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறத நினச்சோம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை தான் எடுத்துக்கிட்டோம். அம்பேத்கரை பற்றி ஆத்தென்டிக்கான தகவல்கள் இதில் இருக்கணும், ப்ளஸ் வந்து இது எல்லாரும் படிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத தான் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நிறைய பேர்கிட்ட பேசணும். எங்களுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆர்வமாக நிறைய பேர் அவ்வளோ இன்புட்ஸ் தந்தாங்க. யார் யார்கிட்ட கட்டுரைகள் வாங்கலாம், யார் யார்கிட்ட வந்து மொழிபெயர்ப்புகள் வாங்கலாம் அப்படின்ட்டு. இதுக்காக ட்ராவல் பண்ணது ஃபுல்லாகவே ஷாஜன் தான். அவர் தான் மகாராஷ்டிரா போயிட்டு வந்தார், டெல்லி போயிட்டு வந்தார், பல பேரை போய் பார்த்தாரு. அந்த விஜய் சூர்வாடே, இந்த ஜேவி பவார், ஆனந்த் டெல்டும்டே எல்லா பேரையுமே வந்து நான் ஷாஜன்ட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் அதுக்கு முன்னாடி அம்பேத்கர் பற்றி படித்தது ரொம்ப குறவு தான். எனக்கு இந்த தாசிய ஞானவேல் என்னோட நண்பர், ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆன டைமில் அவரோட பேசிகிட்டு இருந்தப்போ அவர் கேஷுவலாக சொன்ன ஒரு விஷயந்தான் வந்து என்னை ரொம்ப பாதிச்சுது. என்னென்னா, நம்ம ஸ்கூல்லலாம் நம்ம இந்த புக்லேயும் அவருடைய கட்டுரையில் அதை எழுதியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்கும். காந்தி, நேரு, அம்பேத்கர், சாரி விவேகானந்தர் இப்படி வந்து குழந்தைகளுக்கு வேஷம் போடுவாங்க. அம்பேத்கர் வேஷம் போட்டு யாரையாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து ஸ்கூல் லெவலில் பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள் இதெல்லாம் கலந்துக்கிட்டு வந்திருப்போம். எல்லாரும் காந்தியை பற்றி எழுதுவோம், நேருவை பற்றி எழுதுவோம், பகத்சிங் பற்றி எழுதுவோம், சுபாஷ் சந்திர போஸ் பற்றி எழுதுவோம். அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கோமா, எழுதியிருக்கோமா? இது எல்லாம் தான் இந்த புக்குக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கணும் அப்படின்னு தோணுனதுக்கு முக்கியமான காரணம். இதை தாண்டி இதில் நான் வந்து இந்த புக்கு ஆரம்பித்த அப்புறம் அம்பேத்கரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு இந்த புத்தகம் உருவானதை தாண்டி நான் அவரை புரிஞ்சுக்கிட்டது மிக முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா அவருடைய ஸ்பீச்சஸ், அவர் எழுதுனது, இது எல்லாமே ரொம்ப பிரமிக்க வச்சுது. கிட்டத்தட்ட அவர் இருந்தப்போ ஏசியாவிலேயே பெரிய தனி மனித நூலகம் அவர் வச்சுருந்தார். அத்தனை புத்தகங்களை அவர் படிச்சிருக்காரு, ஞாபகம் வச்சுருந்தார் அப்படிங்கிறது தான் இந்த நூலில் கூட ஒரு குறிப்பு வரும். ஏதோ ஒரு கட்டுரை எழுதுறதுக்காக ஒரு ரெஃபரன்ஸ் அவருக்கு தேவைப்படுது. அந்த டைமில் அவர் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது அங்கே லைப்ரரியில் ஒரு புக்கை படிச்சிருக்காரு. அது எந்த வரிசையில் எந்த இடத்துல இருந்ததுன்னு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அதில் இத்தனாம் பக்கத்தை பார்த்து எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்குறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய மேதையாக இருந்திருக்கணும். அவ்வளோ படித்த ஒருத்தவர் அவர் சொன்ன சிந்தனைகளில் அவர் உருவாக்கின அரசியல் சட்டத்தில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நாம் என்ன ரீச் பண்ண முடியாமல் இருக்கோம் அப்படிங்கிறது அது அவருடைய தவறு இல்லை, நம்மோட தவறு. இது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு புக்கை வந்து நாங்கள் உருவாக்கணும். இந்த புக்கை நிறைய பேர் படிக்கணும், படிச்சுட்டு நிறைய விவாதிக்கணும். இங்கேயும் இந்த நூல் பற்றி விமர்சனம் பார்வை தர்றதுக்கு வந்திருக்க டாக்டர் அழகரசன் அவர்களுக்கும் நன்றி, கவிஞர் பாலைவன லாந்தர் அவர்களுக்கு நன்றி, எழுத்தாளர் புளியந்தோப்பு மோகன் அவர்களுக்கும் நன்றி. இந்த நூலில் வந்து அழகரசன் ஒரு முக்கியமான கட்டுரை எழுதியிருக்காரு, புளியந்தோப்பு மோகன் அவர்களும் ஒரு முக்கியமான கட்டுரை எழுதியிருக்காரு. அதே மாதிரி இங்கே பார்வையாளராக வந்து அமைதியாக உட்காந்துருக்க பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களும் வந்து ஒரு சிறந்த கட்டுரை இதில் எழுதியிருக்காரு. இப்படி இந்த கட்டுரையை தந்த எல்லாரும் சேர்ந்து தான் இந்த புக்கை செழுமைப்படுத்தியிருக்காங்க. இந்த புக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு நூறு பேராவது காரணம். நாங்கள் மூணு பேர் மட்டுமே காரணம் இல்லை. அந்த நூறு பேருக்கும் நன்றி. இதை வாங்கி படிக்கிறவங்களும் இதை வந்து செழுமைப்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இந்த புக்கில் விமர்சனமாக நிறைய பேர் சொன்னது, இந்த புக்கு வந்து வெயிட் அதிகமாக இருக்குது, இப்படியான ஒரு பேப்பரை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது. எனக்கு என்னென்னா, இந்த மாதிரியான ஆர்ட் பேப்பரில் நூறு வருஷம் முன்னாடி வந்த ஒரு புக்கு என்கிட்ட இருக்குது. இன்னமும் அது வண்ணம் மாறாமல் அதில் இருக்க புகைப்படத்தை இப்போ பார்த்தாலும் கண்ணில் ஒத்திக்கலான்னு தோணும். நீங்கள் இப்போ அதை ஃப்ரேம் பண்ணாலும் அந்த படத்தில் ஒரு பிக்சல் கூட இருக்காது. அதே வேறு புத்தகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்தில் வந்து அது மஞ்சள் நிறமாக மாறிடும். இருபது வருஷத்துக்கு அப்புறம் அது உதிர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த புக்கை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா டஸ்ட் அலர்ஜி வந்துடும், சைனஸ் வரும், அதுக்கப்புறம் வேறு எதெல்லாமோ வரும். இந்த புக்கு வந்து எல்லாரும் வாங்கி அவங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் இப்படி ஒரு ரிச் ப்ரொடக்ஷனாக இது இருந்தது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். மேலும் இந்த புக்குக்காக என்னை விட அதிகமாக உழைச்சவங்க இவங்க ரெண்டு பேர் தான். அதனால் அவங்க பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.